ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 1 ஏக்கர் வெறும் 7 லட்சம் மட்டுமே. இந்த 7 லட்சத்தையும் விலை வந்து குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட அட்வான்டேஜ் என்ன, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, இதோட ஃபைனல் ரேட் என்ன, ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து இந்த இடத்தோட பாதையை காமிச்சிருப்பேன், 15 அடி பாதை அதையும் காமிச்சிருப்பேன். இந்த இடத்துல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, பக்கத்தில் எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, A to Z ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலில் முதல் முறையாக வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ வீடியோவில் பார்த்துருக்க இந்த லேண்டானது எங்கே லொக்கேட் இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சிக்கு நியர் பையா. செங்குறிச்சியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம 1 ஏக்கர் 30 சென்ட் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், 1 ஏக்கர் 7 லட்ச ரூபான்னு. அதே ஏரியா சரௌண்டிங் தான் இந்த இடமும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம பையர்ஸ் வந்து அந்த வீடியோ ஒரு வீடியோ பர்டிகுலர் வீடியோ பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 600-700 ஃபோன் இருக்குங்க. இவ்வளோ ஃபோனு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இவ்வளோ ஃபோன்லாம் எந்த ஒரு லேண்டுக்குமே வந்ததில்லை, அவ்வளோ ஃபோன் வந்துச்சு. அந்த ஒரு எல்லா பையர்ஸும் மட்டும் கேட்டாங்க, இதே ரேஷியோவில் இதே விலையில எங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் இருந்தால் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம அலைஞ்சு தெரிஞ்சு இந்த மாதிரி இடத்த தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஏக்கர் வெறும் 7 லட்ச ரூபா தாங்க ஒரு ஏக்கர். விலை வந்து நெகோசியபிள் தான், விலை கம்மி பண்ணி பேசிக்கலாம். சுத்த செம்மண் பூமிங்க. இந்த இடத்துல கூட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாறை கல் எல்லாமே கலந்துருக்கு. நம்ம இடத்துல சுற்றி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் செம்மண் காடாகவும் ஒரு சில இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா பாறை கல் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அது ஃபுல்லாக நீங்கள் பிறக்கி எடுக்கணும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபா கம்பல்சரி செலவழியும். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் இடத்த பார்த்து நீங்கள் வந்து கோயம்புத்தூர், கரூர், ஈரோடுங்கிறதுலாம் வாரீங்க. நீங்கள் வந்து நீங்கள் அலைஞ்சு போகிறதெல்லாம் நம்மளுக்கு விருப்பம் இல்லை. அதனால் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கு டைம் வேஸ்ட்டு. அதனால் சொல்லிடுறேன். ஃபுல்லாக வந்து கல் கிடக்கு, கல் பாறை இந்த மாதிரி கிடக்கு. இடத்தோட சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேடு மாதிரி இருக்கும். அந்த மேடு ஃபுல்லாக பாறையாக தான் கிடக்கு. இதை பூரா நீங்கள் எடுத்து வச்சு ஒதுங்க வச்சு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த வேலையை பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் இடம் வந்து. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 7 சென்ட் அதே மண் மாதிரி இந்த மண்ணுமே இருக்குது. இந்த வேலையை பூரா பார்த்தா மட்டும்தான் நம்ம விவசாயம் பண்ண முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா தென்னை, வாழை, அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்கண்டு எல்லாமே வைக்கிறதுக்கு ஏற்ற ஏரியா. இந்த கொஞ்சம் பாறையாகனால நீங்கள் பாறை க்ளீன் பண்ணாமல் நீங்கள் உழுது அப்படியே இது பண்ணி கூட நீங்கள் மாங்கண்டு வச்சு சொட்டு நீர் போட்டுக்கலாம். உங்களுக்கு மற்றபடி கடலை விவசாயம், மற்றபடி காய்கறி விவசாயம், ஏதாச்சும் தென்னங்கண்டு இந்த மாதிரி எதாவது பண்ண பார்த்தீங்கன்னா பாறையை பூரா க்ளீன் பண்ணி கடலை பூரா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் விவசாயம் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து விவசாயம் கரெக்டாக இருக்கும் இடமும்.
இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை நான் சொல்லிட்டேன், வீடியோ ஸ்டார்டிங் சொல்லிட்டேன். ஏக்கர் 7 லட்ச ரூபா, விலை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் பிடிக்கணும், இடம் பிடிச்சிருந்தா நேரடி சிட்டிங்கில் நம்ம வந்து உட்காந்து பேசிக்கலாம். இந்த இடம் வந்து பூர்வீகத்து இடம் தான், இடையில வாங்கப்பட்ட இடம் கிடையாது, பூர்வீக இடம் தான். அதுக்கு பட்டா பத்திரம் எல்லாமே இருக்குது. இதுக்கு லீகல் வந்து கரெக்டாக இருக்குது. லீகல் பார்த்தாச்சு, லீகல் கரெக்டாக இருக்குது. அந்த இடத்துக்கு வரக்கூடிய 15 அடி பாதைன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாதையுமே வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்களா, மண் எந்த செவ செவன் இருக்குன்னு. இது வந்து உழுகாமல் இருக்கனால மேலே வெயிலில் இருக்கனால வெள்ளோட்டமாக வெள்ளை கலராக தெரியுது. நீங்கள் உழுதுட்டு பாருங்கள், செக்க செவேன்னு இருக்குது மண். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம்ஸ் உங்களுக்கு கூட்டு போய் விசிட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.